என்னத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான்? டேய், இன்னுமாடா அந்த ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா 24 மணி நேரம் முடிஞ்சு அதுவே தானா போயிரும்டா. இன்னும் இதே பார்த்துட்டு இருக்க?
நீ சொல்றது கரெக்டு தான். நான் ஸ்டேட்டஸ் போட்டு 24 மணி நேரம் ஆக போகுது. ஆனா இதை பத்தி அவ இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசலடா. ஆனா இங்க பாரு, அவ என் ஸ்டேட்டஸை பார்த்திருக்கா. அதை நினைக்க நினைக்க எனக்கு என்னென்னமோ தோணுதுடா.
என்ன தோணுது?
டேய், அவளை நான் என் ஒய்ஃப்னு போட்டிருக்கேன்டா. அதை பார்த்துட்டு அவ எதுவுமே சொல்லல. அப்ப அவ என்ன புருஷனா நினைக்கிறான்னு தானே அர்த்தம்.
ம்.
சொல்லுடா, அப்படிதானே அர்த்தம்.
டேய், இதை ஏன்டா என்கிட்ட கேட்குற? போய் அவங்ககிட்டே நேராக கேட்டுரு.
நேராவா?
அண்ணா ஆமாண்ணா, ஏன் எப்பயுமே ஒரு யூகத்திலே சுத்துற? அப்படிதான் நினைக்கிறீங்களா? டைரக்டா போய் கேட்டுரு அவங்கள்ட்ட. ஒருவேளை உனக்கு அடி விழுந்தா அவங்க அப்படி நினைக்கலன்னு அர்த்தம்.
ஏய்
உன்னை அடிக்காம அமைதியா போயிட்டாங்கன்னா நீ சொல்றதுதான் கரெக்டுன்னு அர்த்தம். எப்படி
இல்லடா, இதுக்கு மேலேயும் அவகிட்ட போய் கேட்கணுமாடா?
கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது தானே?
ஏன்டா உங்களுக்குலாம் என் மேல நம்பிக்கையே வர மாட்டேங்குது? அவளே ஸ்டேட்டஸை பார்த்தேன்னு சொன்னாலடா, அதை நீ தானே கேட்டுட்டு இருந்த.
அவங்க பார்த்துட்டேன்னு சொன்னது என் ஸ்டேட்டஸை
ஓ, என்னோடதும் பார்த்துட்டா. இங்க பாரு, அவளுக்கும் அந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பெல்லாம் இருக்கும்லடா. அதனாலதான் இதை பத்தி எதுவும் சொல்லாம போயிட்டா. அவளும் இந்த தீபாவளியோ தலை தீபாவளியோ நினைக்கிறா. என் ஹஸ்பண்டா அவ ஃபீல் பண்றாடா, ஃபீல் பண்றா. இந்த ஃபீலிங் எப்படி இருக்கு தெரியுமா? நல்லா மழை பெய்யறப்போ இளையராஜா சார் பாட்டு கேட்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
செம்ம பசியில பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்குடா.
ம். எதுக்கு எதை கனெக்ட் பண்ணுறான் பாத்தியாடா? சரி, நீ பார்த்துட்டே இரு, நான் வரேன்.
டேய் டேய், டேய், எங்கடா போற?
டேய், பாத்ரூம் போகணும்டா.
டேய் இருடா, இப்பதான் நானே பேச ஆரம்பிச்சிருக்கேன். நான் சொல்றதை கேட்டு போடா.
டேய், என்னடா உன் பிரச்சனை?
நீ இங்க தப்பிக்கிற அல்லவா?
பார்த்துட்டியா?
முக்கியமான மேட்டர்ல எஸ்கேப் ஆகுற பத்தியா? இருடா.
ஆ, இப்போ என்னண்ணா, அவங்க ஸ்டேட்டஸ் பார்த்துட்டாங்க, ஆனால் எதுவும் சொல்லலை.
ம் ம் ம்.
உனக்கு அதில் சந்தோஷம், உன் சந்தோஷத்தை பார்த்து எங்களுக்கும் சந்தோஷம், அவ்வளோதான் விடு.
ஆ
அது இல்லடா, நீ ஏன் யோசிச்சு பாரேன்.
என்னது?
அவ ஏன் இப்படி மாறி இருப்பா? ஒருவேளை தீபாவளிக்கு முதல் நாள் ராத்திரி அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு ஆளை கூட்டு வந்து பலகாரம் எல்லாம் செஞ்சு அவளை குஷிப்படுத்தினதுல ஒருவேளை எம்எல் இம்ப்ரெஸ் ஆயிட்டாலோ? என்னவா இருக்கும்? நானும் அவளை கொஞ்ச நாளாவே கவனிச்சுட்டு தாண்டா இருக்கேன். அவ என்ன பயங்கரமா பாக்குறா. அதை நீங்க என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா?
ம் ம் ம்
ம்
சரி, அதை கூட விட்றா. இப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நான் சோழன் ஒய்ஃப்னு முன்னாடி நின்று பேசுறா. நம்ம வீட்டால தாண்டா வெளியே காட்டிக்கிறா. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்குல்லடா.
ம்.
ம்.
இந்த சோழன் பயங்கர ஹாப்பிடா. இதுக்கு மேல எனக்கு என்னடா வேணும்? எனக்கு எதுவுமே வேணாம்டா. இனிமே என் வாழ்க்கையில நிலா மட்டும்தான்டா.
டேய், இவ்வளோ நேரம் நீ சொன்ன எல்லாத்தையும் கூட நான் ஒத்துக்கிறேன்டா. ஆனா இதை மட்டும் ஒத்துக்க முடியாதுடா. அன்னைக்கு நீ வானதியை கூப்பிட ஒரு பொண்ணை தூது விட்டல்ல, அந்த பொண்ணுகிட்ட நீ சிங்கிள்னு தானே சொன்ன. நீ என்ன சிங்கிளா சொல்றா?
டேய் டேய் டேய், அது உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பண்ணதுடா. ஹாய் சிஸ்டர்னு சொல்லி போய் பேசியிருந்தா என்னை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டா. அது வேறடா, இது வேற.
ம்.
எனக்கு எப்பவுமே நிலா மட்டும்தான்டா. நிலாவுக்கும் நான் மட்டும்தான்.
சுத்தம்.
ஐயோ, காலங்காத்தாலே என்ன சாகடிக்கிறானே. அண்ணா வந்து காப்பாத்துனே.
இன்னும் பேசவே ஆரம்பிக்கல, வந்து உட்காருங்க வாடா. டேய் பல்லவா, வந்து உட்கார்றா.
ஏய், கைய விட்றா.